யார் இந்த ரவி பாலா? ரவி பாலாவிற்கும் மதுரை கொக்கரக்கோ யூடியூபருக்குமான கள்ளத் தொடர்பின் பின்னணி என்ன? மதுரை கொக்கரக்கோ யூடியூபர் அரசியல் தலைவர்களையும் திரையுலக பிரபலங்களையும் பொய்யாக சித்தரித்து போலியாக செய்திகளை வெளியிட்டும் வெளியிடுவேன் என்று மிரட்டியும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் செயல்படுபவர். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் குறிப்பாக மதுரையில் வீரநடை போட்டு வருகிறது. ஜாதி மத வர்க்க பேதமின்றி மக்களை இணைத்து ஒரு பெரும் வாக்கு வங்கியை உருவாக்கி வருகிறது. ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் நிர்வாகிகளும் எண்ணற்ற தலைவர்களும் இதற்காக அரும்பாடுபட்டு பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த கட்சியின் ஒற்றுமையை குலைத்துவிட வேண்டும் என்ற தீய நோக்கத்தோடு மதுரையில் கட்சிக்கு வெளியில் இருந்து ஒரு யூடியூப் ஓவர் டைம் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்து சமூகத்தில் ஜாதியை சொல்லி பிளவு ஏற்படுத்தி விடுவது என்பது மிகவும் சுலபம். ஆனால் ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, பாஜக போன்ற இயக்கங்கள் ஜாதிக்குள் ஒற்றுமையை கொண்டு வருவதற்கு கடும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட இயக்கங்களின் பணிகளுக்கு சவால் விடுகிற சக்திகள் வெளியில் இருந்து தி க, தி மு க, கம்யூனிஸ்ட் இவர்களெல்லாம் பணியாற்றி வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் உள்ளிருந்தே உடைப்பது போன்ற பணிகளை பாஜகவின் நிர்வாகிகள் என்று தங்களைச் சொல்லிக் கொள்ளும் முன்னாள் மாவட்ட தலைவர் ரவி பாலா போன்ற நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள். ஒரு சதி வலையில் சிக்கி கட்சிக்குள் ஜாதிப் பிளவை உருவாக்கி வருகிறார்கள். சமீபத்தில் முக்கிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களின் படமெல்லாம் போட்டு, மிகவும் குறிப்பாக ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணாமலை அவர்கள், உலகம் போற்றும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் படம் போட்டு, தாமரை சின்னமும் போட்டு முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கம் என்று நடத்தியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்குள் ஒரு முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கம் என்பது அனைவரது புருவத்தையும் உயர்த்தியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்பது உலகறிந்த உண்மை. அந்த கட்சியில் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கில் முக்குலத்தோர் நிர்வாகிகள் பணியாற்றி வருகிறார்கள் என்பதும் நாடறிந்த ரகசியம். அவர்கள் அனைவரும் கட்சி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஆகப்பெரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் விரிந்து பரந்த நீர்ப்பரப்பை கொண்ட ஒரு குளத்தில் ஒரு கல் எறிந்து சலனத்தை உருவாக்குவது போல முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கம் என்ற பெயரில் நிகழ்ச்சி நடத்துவது என்பது கடும் கண்டனத்திற்குரியது. அதை கட்சிக்கு சம்பந்தமில்லாத ஒரு யூடியூபர் செய்கிறான் என்பது இன்னும் கேவலமானது. அதில் ரவிபாலா போன்ற பாஜக நிர்வாகிகள் கலந்து கொள்வது அதைவிட அசிங்கமான நோக்கமும் ஒன்றுதான். இதுபோன்று சமுதாய உணர்வையும் வன்மத்தையும் தூண்டிவிட்டு கட்சிக்கு உள்ளேயே ஜாதி மோதலையும் ஜாதி வன்மத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான்.
நல்ல வேளையாக கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம், தேனி மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன், மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் போன்றவர்கள் இந்த சதி வலையில் இருக்கவில்லை. இது முழுக்க முழுக்க ரவி பாலாவும் சேர்ந்து செய்த சதிப்பின்னல். விவரம் கேட்டுத் தெரிந்து கொண்டதில் கேசவ விநாயகம் அவர்களே இந்த நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுத்ததாகவும் அவர் சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்றும் ஒரு பொய்யை சுற்றவிட்டிருக்கிறார். ரவி பாலா ரவி பாலாவை மதுரை பாஜகவின் முகம் என்று சொல்லி மற்ற தலைவர்களையெல்லாம் அவமதிக்கும் பணியை YouTuber செய்திருக்கிறார். அதற்கு கைமாறியது எவ்வளவு தொகை என்று தெரியவில்லை. கையூட்டு பெற்றுக்கொண்டு கண்ட அவதூறுகளை காட்சிப்படுத்துவதில் கில்லாடி, கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கு எதிராக வன்மத்தோடு பணி செய்யும், அதற்கென்று துணை போகும் ரவி பாலாவும் விரைவில் அம்பலப்படுவார். இன்னும் சிறிது காலத்தில் ஊருக்குள்ளேயே பிள்ளைமார் பாதுகாப்பு இயக்கம், சௌராஷ்டிரா பாதுகாப்பு இயக்கம், யாதவர் பாதுகாப்பு இயக்கம், நாயுடு பாதுகாப்பு இயக்கம் என்றெல்லாம் நிகழ்ச்சி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கட்சித் தலைமை விழித்துக் கொள்ளப் போகிறதா, இல்லை மறுபடியும் ரவி பாலாவுக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கப் போகிறதா என்று தெரியவில்லை. கட்சிக்குள் இரவு பகலாக பணியாற்றும் நூற்றுக்கணக்கான தொண்டர்களின் மனக்குமுறல் இது. தன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூட இவர் பாரதிய ஜனதா கட்சி என்று தெரியாத தலைவர் ரவி பாலா. நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிர்க்கட்சி வேட்பாளர் டாக்டர் சரவணன் தன் சொந்த ஜாதி என்பதால் பணியாற்றியவர். பாஜகவின் வெற்றிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய சில ஜாதி இயக்கங்களை அப்படி பணியாற்ற வேண்டாம் என்று தடுத்தவர் இவர். அதற்கான ஆதாரங்கள் உள்ளது. தலைமை கேட்டால் முழுவதுமாக ஆடியோ ஆதாரத்துடன் தரப்படும். விளைநிலத்தில் களைகளை அகற்ற வேண்டும், இல்லை விவசாயத்தில் விளைச்சல் கிடைக்காது. அதுபோன்று மதுரை பாஜகவில் களைகள் இருக்கின்றன, அவர்கள் தலைகளாகவும் இருக்கின்றன. களை எடுக்குமா பாஜகவின் தலைமை?